தெய்வச் சிலைகள் சிறுகதை. ஆசிரியர் எஸ்ஜிஆர் அவர்கள். தை மாதம் பிறப்பதற்கு இன்னும் இரண்டே தினங்கள் பாக்கியிருந்தன. வரும் பொங்கல் பண்டிகையை கொண்டாட நிச்சயம் எங்கள் கிராமத்துக்கு வருவாய் என்று எதிர்பார்க்கிறேன் என்று நண்பன் நாராயணனிடமிருந்து கடிதம் வந்த உடனேயே நிச்சயம் இந்த முறை அருணபுரம் போய் வந்து விடுவது என்று தீர்மானித்து கொண்டேன். நாராயணன் என்னுடைய கலாசாலை நண்பன், அருணபுரம் பண்ணையாரின் மகன். கடந்த நான்கு வருடங்களாக தங்கள் கிராமத்துக்கு ஒரு முறை வந்து போகும்படி கடிதம் எழுதி கொண்டிருக்கிறான். ஆனால் சந்தர்ப்பம் இந்த வருடம்தான் கிடைத்தது. நான் ரயிலை விட்டு இறங்கியதுமே, இப்பொழுதாவது துரைக்கு வழி தெரிந்ததா என்று கூறிய வண்ணம் என்னை முகமலர்ச்சியுடன் வரவேற்றான் நாராயணன். என்னுடைய பெட்டியை அவனுடன் வந்த ஆள் தூக்கி கொள்ள நாங்கள் ரயில் நிலையத்தை விட்டு வெளியில் வந்தோம். வில் வண்டி ஒன்று வெளியில் காத்து கொண்டு இருந்தது. நாங்கள் ஏறி கொண்டதும் மயிலை காளைகள் பூட்டிய அந்த வண்டி பறக்க ஆரம்பித்தது. நண்பன் வளவளவென்று பழைய நாட்களில் நடந்த சம்பவங்களை பற்றி பேசத் தொடங்கிவிட்டான். ஆனால் என்னுடைய மனம் கிராமத்தின் இயற்கையை ரசிப்பதில் ஈடுபட்டு விட்டது. அரை மணி நேரத்துக்கெல்லாம் வண்டி அருணபுரத்தை அடைந்து விட்டது. வண்டி மாரியம்மன் கோவிலை நெருங்கியதும், முனியாண்டி வண்டியை நிறுத்து என்றான் என் அருமை நண்பன். வண்டி நின்றது. இருவரும் இறங்கினோம். இது மாரியம்மன் கோவில், ரொம்பவுமே சக்தி வாய்ந்தது என்று கூறிய வண்ணம் கோவிலை நெருங்கினான். அவன் பின்னாலேயே சென்ற நான் கோவிலின் வாசலை அடைந்ததும் திடுக்கிட்டு நின்றுவிட்டேன். நான் அப்படி திகைத்து நின்றதற்கு காரணம் அந்த கோவிலுக்கு பக்கத்திலே கண்ட காட்சிதான். இரண்டு சிலைகள். ஆம், மனித உருவில் உள்ள சிலைகள் தான். ஒன்று ஆண், மற்றொன்று பெண். ஆறடி உயரத்துக்கு அவை வெகு கம்பீரமாக நின்று கொண்டு இருந்தன. இரண்டு சிலைகளின் கழுத்துகளிலும் பூ மாலைகள் காட்சி தந்தன. என்னுடைய திகைப்பை கண்ட நண்பன், என்ன சிலையாகிவிட்டாயா என்றான் மெல்ல நகைத்த வண்ணம். பிறகு தொடர்ந்த அவன், கோவிலுக்கு பக்கத்திலே இரு மனித சிலைகளை பார்த்த எவரும் சிலையாக வேண்டியதுதான். ரொம்பவுமே ஆச்சரியமாக இருந்தது. இந்த இரண்டு சிலைகளையும் மாரியம்மனுக்கு சமமாக பாவித்து வருகிறோம் நாங்கள் என்றான் நண்பன். அப்படியென்றால் இந்த சிலைகளை சுற்றி ஒரு அற்புதமான வரலாறு பின்னி கிடக்கிறது என்று சொல்லு என்றேன்.
அது ஒரு பழைய வரலாறு, பிறகு சொல்லுகிறேன், கிளம்பு என்றான் அவன். நான் சிலைக்கு அப்பால் சென்று உட்கார்ந்து கொண்டேன். சிலையின் வரலாற்றை தெரிந்து கொள்ளும் வரையிலும் நான் அந்த இடத்தை விட்டு நகரவே மாட்டேன் என்பதை தெரிந்து கொண்ட நண்பன் வண்டியை அனுப்பிவிட்டு என் அருகில் வந்து அமர்ந்தான். நான் காதை தீட்டி வைத்து கொண்டு வரலாற்றை கேட்க தயாரானேன். இருபது வருடங்களுக்கு முன்னால் பண்ணையார் பரமசிவத்தை பற்றி அறியாதவர்கள் அந்த காலத்தில் எவருமே இல்லை. சுற்று வட்டாரங்களில் உள்ள குடியானவர்களுக்கு அவரிடம் பயம் கலந்த பக்தி அதிகம். அவர் எதிரே வருகிறார் என்றால் அந்த தெருவில் வருகின்ற அனைவரும் ஓரமாக ஒதுங்கி போய் பயந்து நிற்பார்கள். அருணபுரத்தில் உள்ள நிலங்களில் பாதி அவருக்கு சொந்தமானவை. பரமசிவத்தின் அந்தஸ்துக்கு போட்டியாக இருந்த ஒரே பண்ணையார்தான் சிதம்பரம். அருணபுரத்திலிருந்த நிலங்களில் ஒரு பாதி முன்னவருக்கு சொந்தமென்றால் மீதி பாதி பின்னவருக்கு உரிமையானது. பரமசிவத்திடம் எவ்வளவு மதிப்பு வைத்து இருந்தார்களோ அதே அளவு மதிப்பு பண்ணையார் சிதம்பரத்திடம் வைத்திருந்தார்கள் அந்த ஊரார். ஒன்றுக்கொன்று ஆள் பலத்திலும் பணபலத்திலும் சளைத்து காணப்படாத இந்த இரண்டு பண்ணைகளுக்கும் நெடும் காலமாகவே பகை இருந்து வந்தது. இதனால் பரமசிவத்துக்கும் சிதம்பரத்துக்கும் மட்டும் விரோதமின்றி இரண்டு பண்ணைகளிலும் வேலை செய்யும் ஆட்களுக்குள்ளும் விரோதம் இருந்து வந்தது. வரப்பை வெட்டுவது, மடையை திறந்து விடுவது போன்ற சில்லறை விஷயங்களில் இரு பண்ணை ஆட்களும் கை தேர்ந்தவர்களாக இருந்தனர். இதனால் அடிக்கடி இந்த இரண்டு பண்ணை ஆட்களுக்கும் நடுவில் பூசலும் கைகலப்பும் நடப்பது அன்றாடம் காட்சியாகிவிட்டது. இந்த இரண்டு பண்ணைகளிலும் வேலை செய்யும் ஆட்களில் இரண்டே இரண்டு உள்ளங்கள் மட்டும் எந்தவிதமான விரோத மனப்பான்மையும் இன்றி அன்பு என்ற சங்கிலியால் பிணைக்கப்பட்டு வளைய வந்தன. ஒன்று அஞ்சலை. பரமசிவம் பண்ணையில் தன் தகப்பன் வீராசாமியுடன் வேலை செய்து வந்தாள். மணலிலிருந்து பிடுங்கிய வள்ளி கிழங்கை போல தளதளவென்று ஜொலிக்கும் உடல், கருத்த மேனி. அந்த கருமை நிறம் அவள் வசீகரத்தை அதிகமாக்கியே காட்டியது. கருவண்டு கண்கள் சதா சுழலும் அந்த கயல் விழிகளிலே மயங்காத வாலிப உள்ளங்களே கிடையாது. பருவக்குடியில் மலர்ந்த அந்த பவள மல்லிகை ஆறுமுகத்திடம் நாட்டம் கொண்டது. ஆறுமுகம் சிதம்பரம் பண்ணையில் வேலை செய்பவன். இளமையின் மிடுக்கும் வாலிபத்தின் துடுக்கும் கொண்ட கட்டிளம் காளை. அரும மீசையும் குறும்பு சிரிப்புமாக காணப்படும் அவன் மேல் அஞ்சலை மையல் கொண்டது வியப்பு அல்ல. அதே போல இளமையின் எழிலும் பருவத்தின் பூரிப்பும் கொண்ட அஞ்சலையின் மேல் அவன் ஆசை கொண்டதும் சிறிதும் அதிசயம் அல்ல.
ஆனால் இந்த இரண்டு பண்ணைகளிலும் உள்ள ஆட்கள் ஒருவரோடொருவர் உறவு கொண்டாடுவதோ உள்ளத்தை பறி கொடுப்பதோ கூடாது என்ற பண்ணையார்களின் சட்டத்தையும் மீறி அவர்கள் காதல் கொண்டதுதான் அதிசயம். திரைமறைவில் நடந்து கொண்டிருந்த அஞ்சலை ஆறுமுகம் காதல் நாடகம் ஒரு நாள் அம்பலத்துக்கு வந்தது. விஷயம் அறிந்த இரு பண்ணையார்களும் எகிரி குதித்தனர். அஞ்சலை, இனி நீ அந்த பயல் ஆறுமுகத்தோடு பல் இளித்து கொண்டிருப்பதைக் கண்டால் தொலைத்து விடுவேன். உன்னை கட்டிக்க நம் பண்ணையிலே ஆள் இல்லாமலா போய்விட்டான்? வேலப்பன் மகன் சுப்பு இருக்கிறான். உனக்கு ஏற்ற ஜோடி. தை பிறக்கட்டும், இனி அந்த பயல் உறவை விட்டு ஒளி என்று கர்ஜித்தார் பண்ணையார் பரமசிவம். டேய் துரோகி, என்ன வேலையடா செய்கிறாய்? நம் எதிரி பண்ணையிலே வேலை செய்யும் அந்த அஞ்சலையிடமா கொஞ்சி பேசுகிறாய்? மறுமுறை இந்த செய்தி என் காதுக்கு எட்டியதோ அங்கேயே கண்டம் துண்டமாக வெட்டி போட்டுவிட சொல்லுவேன். உனக்கு கண்ணாளம் கட்டிக்க விருப்பம் இருந்தா சொல்லு. நம் பண்ணையில இருக்கும் வேலாயிக்கும் உனக்கும் தை பிறந்ததும் முடி போட்டு வைத்து விடுகிறேன் என்று கூறினார் சிதம்பரம். அவர்கள் காதலுக்கு பலமான தடை விதித்து விடவே ஆறுமுகம் அஞ்சலை சந்திப்பு முன் போல பகிரங்கமாக நடைபெறுவது நின்றது. ஆனால் உள்ளங்களை பறிகொடுத்து விட்டு தவிக்கும் அந்த இரண்டு காதல் பறவைகளும் யாரும் அறியாத வண்ணம் தோப்புகளிலும் மறைவான இடங்களிலும் சந்தித்து அளவலாவ தவறவில்லை. காலச்சக்கரம் தன் போக்கில் வேகமாக சுழன்று கொண்டே இருந்தது. தை மாதம் பிறப்பதற்கு இன்னும் பத்து தினங்களே இருந்தன. பயிர்களெல்லாம் வயது முதிர்ந்த கிழவனைப் போல சுமக்க முடியாத தானியங்களை தாங்கி தலை சாய்ந்து விட்டன. ஒன்று இரண்டு நாட்களில் அறுவடை முடிந்து நிறைந்து காணப்படும் வயல்களெல்லாம் பொட்டல் வெளியாகிவிடும். வழக்கம் போல இரண்டு பண்ணையாட்களுக்கும் நடுவில் அன்று ஏற்பட்ட சில்லறை தகராறு ஒருவரை ஒருவர் தாக்கி கொள்ளும் அளவுக்கு முற்றிவிட்டது. திடீரென்று பரமசிவத்தின் பண்ணையாள் ஒருவன் கையில் இருந்த மண்வெட்டியை தன் எதிரி ஒருவன் மேல் வீசினான். அதே சமயம் எதிரியும் தன் மண்வெட்டியை அவன் மேல் வீசினான். சிறிது நேரத்துக்கெல்லாம் இரண்டு ஆட்களும் ரத்தம் பெருக்கெடுத்தோட மயக்கம் போட்டு விழுந்தனர். விஷயம் அறிந்த பரமசிவமும் சிதம்பரமும் ஸ்தலத்துக்கு விரைந்தோடி வந்தனர். தம்முடைய ஆளை சிதம்பரத்தின் வேலையாள் தாக்கி இருப்பதை கண்ட பரமசிவத்தின் கண்கள் இரத்தச் சிவப்பாக மாறின. என்னுடைய ஆளை தாக்கும் அளவுக்கு வந்துவிட்டானா? தொலைத்து விடுகிறேன் அவனை என்று உருமினார் அவர். தம்முடைய பண்ணையாளும் விழுந்து இருப்பதை கண்ட சிதம்பரம், இனியும் அவனை சும்மா விடவே கூடாது, பழிக்கு பழி வாங்கியே தீருவேன் என்று கர்ஜித்தார். ஆறு நாட்கள் ஆறு நிமிடங்களாக கழிந்தன. அன்றோடு அறுவடை முடிந்தது. தானியங்கள் எல்லாம் களத்திலே அம்பாரமாக குவிக்கப்பட்டு இருந்தன. நான்கு யானைகள் ஒன்றன் மேல் ஒன்று படுத்திருப்பது போல வைக்கப்போர்கள் உயர்த்தி காணப்பட்டன.
பரமசிவம் அம்பாரமாக பெரும் அளவில் குவிக்கப்பட்டிருக்கும் தானியங்களை பார்த்தார். அந்த வருடம் முழுவதும் அவருடைய ஆட்கள் பாடுபட்டதற்கு சரியாகத்தான் பலன் கிடைத்திருக்கிறது. இத்தனை வருடங்களை விட இந்த வருடம் விளைச்சல் சற்று அதிகம்தான். அடுத்த கணம் அவர் கண்கள் எதிரே உள்ள களத்து மேட்டை நோக்கி சுழன்றன. அவருக்கு போட்டியாக நின்று கொண்டு தமது ஆட்களிடம் வேலை வாங்கி கொண்டு இருந்தார் சிதம்பரம். அவருடைய விளைச்சலுக்கு சற்றும் நாங்கள் குறைந்து போய்விடவில்லை என்று கூறுவது போல காட்சி தந்தன அங்கே குவித்து வைக்கப்பட்டிருந்த தானியங்கள். பரமசிவத்தின் உள்ளம் எதிரியின் அம்பாரத்தை கண்டதும் துடித்தது. அதே சமயம் ஐந்தாறு நாட்களுக்கு முன்னால் நடந்த தகராறும் நினைவுக்கு வந்தது. மின்னல் வேகத்திலே ஓர் எண்ணம் பளிச்சிட்டது அவருடைய மனதில். ஆம், அதுதான் சரியான வழி. இத்துடன் அவன் அகங்காரம், அந்தஸ்து, கர்வம் எல்லாம் ஒளிந்தன என்று தமக்குள்ளாக கூறிக்கொண்டே சிதம்பரத்தை நோக்கி தமது கண்களை சுழலவிட்டார். அதே சமயம் சிதம்பரத்தின் பார்வையும் பரமசிவத்தை நோக்கி திரும்பியது. எஜமான் என்று ஆறுமுகம் அழைப்பதை கேட்டு தமது பார்வையை திருப்பினார் அவர். எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சுங்க. அம்பாரத்துக்கு முத்திரை வச்சுட்டா வைக்கோலை போட்டு மூடி விடலாம். பண்ணையார் பரமசிவம் முத்திரை பலகையுடன் அம்பாரத்தை அடைந்தார். ஐந்தே நிமிடங்களில் முத்திரை வைக்கப்பட்டு வைக்கோல் போட்டு மூடப்பட்டு விட்டது அம்பாரம். ஆட்களெல்லாம் வீடு நோக்கி நடந்து கொண்டு இருந்தனர். ஆறுமுகமும் பண்ணையார் பரமசிவமும் மட்டும்தான் இப்பொழுது களத்தில் நின்று கொண்டு இருந்தனர். பரமசிவம் மெல்ல தமது ரகசிய திட்டத்தை வெளியிடத் தொடங்கினார். ஆறுமுகம், நம்ம பண்ணையில என் நம்பிக்கைக்கும் அபிமானத்துக்கும் பாத்திரமான ஒரே ஆள் நீ. இப்ப கிட்ட வா, இப்படி வா என்று கூறி அவன் காதருகே ரகசியமாக தமது திட்டத்தை கூறினார். ஆ எஜமான், அது ரொம்பவுமே பாபம் இல்லைங்களா என்றான் அவன். ஆறுமுகம், நல்லா யோசிச்சாச்சு. நீ எஜமான விசுவாசம் உள்ளவன், செய் நன்றி மறக்காதவன் என்கிறதால தான் அந்த காரியத்துக்கு உன்னையே தேர்ந்தெடுத்தேன். உன்னால் செய்ய முடியுமா முடியாதா? பரமசிவம் கோபமாகவே கேட்டார். ஆறுமுகம் செய்வதறியாது தத்தளித்தான். கடந்த பத்து வருடங்களாக அவனுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுத்து காப்பாற்றி வருபவர் அவர். அவருடைய பேச்சை தட்டலாமா? அவன் மனம் தத்தளித்தது. பண்ணையார் அவனை விடுவதாக இல்லை. ம், சரி என்று சொல், யோசிக்காதே. கடமையில் கட்டுண்ட அவன் தலை தானாகவே ஆடியது. ஜாக்கிரதை, இரவு சரியாக ஒரு மணிக்கு வேலையை முடித்து கொண்டு மறுகணமே திரும்பிவிட வேண்டும்.
பண்ணையார் பரமசிவத்தின் திட்டம் வெகு அற்புதமானது. சிதம்பரமும் அவரது ஆட்களும் அந்த வருடம் முழுவதும் பாடுபட்டு உழைத்ததின் பயனாக எழுந்த தானிய களஞ்சியத்துக்கு தீ வைத்து விடுவது என்பதுதான் அது. அந்த புனித காரியத்தை நடத்தி வைக்கும் பாக்கியம்தான் ஆறுமுகத்திடம் கொடுக்கப்பட்டது. இரவு மணி ஒன்று இருக்கும். நிலவு உச்சிக்கு வந்துவிட்டது. அம்பாரத்துக்கு காவலாக படுத்து இருந்த ஆறுமுகம் மெல்ல எழுந்தான். அவன் ஒரு கையிலே நெருப்பு பெட்டியுடனும் மற்றொரு கையிலே முன் ஜாக்கிரதைக்காக வெட்டுக்கத்தியும் தாங்கியபடி களத்தை அடைந்தான். அம்பாரத்தை அணுகியவன் ஒரு கணம் மௌனமாக நின்றான். அடுத்த கணம் கடமை உணர்ச்சி பரிதாபத்தை விழுங்க வந்த வேலையை செய்ய குனிந்தான். அந்த சமயத்தில் பின்னாலிருந்து ஒரு கரம் அவன் கழுத்தை சுற்றி வளைத்தது. ஆறுமுகம் திமிரிக்கொண்டு திரும்பினான். தற்காப்புக்காக தன் உடனே கொண்டு வந்து இருந்த வெட்டுக்கத்தியை எதிரில் நின்ற உருவத்தின் மேல் பாய்ச்சி விட்டான். ஆ என்ற பெண் குரல் ஒன்று எழும்பவும் ஓடுவதற்கு தயாராக இருந்தவன் ஒரு கணம் நின்றுவிட்டான். சந்தேகமே இல்லை, அது ஒரு பெண். அது மட்டுமல்ல, அந்த பெண் அஞ்சலையும் கூட. ஐயோ அஞ்சலை, உன்னையா நான் கொன்றுவிட்டேன் என்ற ஓலம் அவனிடமிருந்து எழுந்தது. அவள் மெல்ல சைகை செய்து அவனை தன் அருகில் அழைத்தாள். என்னை பற்றி இனி கவலைப்படாதே, உயிர் போய்கொண்டே இருக்கு, ஓடு. உங்க அம்பாரம் ஜாக்கிரதை, எங்க அப்பன் உங்க அம்பாரத்துக்கு தீ வைக்கு. ம் ஜல்தி இந்நேரம். அவளால் அதற்கு மேல் சொல்லி முடிக்க முடியவில்லை. அடுத்த நிமிடம் பைத்தியக்காரனைப் போல தங்கள் களத்து மேட்டை நோக்கி ஓடினான் அவன். களத்தை அடையவும் ஓர் உருவம் அம்பாரத்துக்கு அருகில் அமரவும் சரியாக இருந்தது. இன்னும் ஒரே கணம், அடுத்த நிமிடம் அம்பாரம் அக்னி தேவனின் ஆட்சியிலே இருந்திருக்குமானால் ஓவென்று கூச்சலிட்டு கொண்டே ஆறுமுகம் வேகமாக ஓடி வருவதைக் கண்ட அந்த உருவம் சடக்கென்று கீழே இருந்த கத்தியுடன் எழுந்தது. அடுத்த கணம் ஆறுமுகத்தின் மார்பிலே வெகு ஆழத்துக்கு பாய்ந்து ஓய்ந்தது அந்த வெட்டுக்கத்தி. அவனிடமிருந்து கிளம்பிய அந்த அலறல் அந்த நட்ட நடு நிசியில் மிக பயங்கரமாக ஒலித்தது. சிறிது நேரத்துக்கெல்லாம் அஞ்சலையின் உயிரோடு அவன் உயிரும் பறந்து சென்று கொண்டே இருந்தது. பிறகென்ன, ஆறுமுகம் அஞ்சலை மறைவு அந்த ஊரையே ஒரு கலக்கு கலக்கி விட்டது. பல வருடங்களாக இரண்டு பண்ணைகளுக்கும் இருந்து வந்த பகை அவர்கள் மறைவால் ஒரு நொடியில் நீங்கிவிட்டது. ஆறுமுகம் அஞ்சலை இவர்களின் எஜமான விசுவாசத்தையும் கடமை உணர்ச்சியையும் தங்கள் பண்ணையின் பொருட்டு உயிரை கொடுத்து அம்பாரங்களை காப்பாற்றிய தன்னலமற்ற சேவையையும் கண்டு அந்த இரண்டு பண்ணைக்காரர்களும் சேர்ந்து அவர்களை சிலையாக வடித்தனர். அன்று ஆறுமுகமும் அஞ்சலையும் தங்கள் உயிரை கொடுத்து அம்பாரங்களை காப்பாற்றியிராமலிருந்தால் அந்த வருடம் தாங்கள் உண்ண உணவின்றி தவிக்க நேர்ந்திருக்கும் என்பதை நன்கு உணர்ந்து இருந்த கிராமவாசிகள் அவர்களை தெய்வமாக மதிக்கத் தொடங்கிவிட்டார்கள்.
நண்பன் கதையை கூறி முடித்தான். என்ன, போகலாமா என்று கூறிக்கொண்டே எழுந்தான் நாராயணன். படிப்பு வாசனை ஏதுமற்ற இரண்டு கள்ளமில்லாத உள்ளங்கள் கடமைக்காகவும் கிராம மக்களின் நல்வாழ்வுக்காகவும் தங்கள் உயிரை கொடுத்ததற்கு அவர்களை தெய்வங்களாக கருதி சிலைகளாக வடித்து கும்பிடுவது நியாயம்தானே? அன்பானவர்களே, எஸ்ஜிஆர் அவர்கள் எழுதிய தெய்வ சிலைகள் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.